கேரட்டை வாங்கி வச்சுட்டு வீட்டில் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கோம். கேரட் வீணாக போயிடுச்சு. ஆனாலும் வீண் பண்ணலை, இதை சீவலான்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வெளியில் போகலான்னு தான் இருந்தேன். எங்கேயாவது தோட்டம் குத்தகைக்கு கிடைச்சா அதையாவது பார்க்கலாம், வருமானம் இல்லையே அப்படின்ட்டு தேடலாம் அப்படின்னு நினச்சேன். வண்டியிலேயே அப்படியே தேடி போகலாம், ஏதோ ஒரு தோட்டம் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கிடைச்சா கூட அதில் ஏதாவது செடி வச்சா செலவுக்கு வருமில்ல. சும்மாவே ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தாலும் வருமானம் இல்லை. டிரான்ஸ் இண்டியா இப்போ நாங்கள் தான் வாழ வைக்கிறோம் முடிஞ்சு எங்களை அது வாழ வைக்கவும் மாட்டேங்குது. எந்த கெஸ்ட்டும் கூப்பிட்டா வரமாட்டேங்குது. மாரிய சேலத்து மாரியம்மன் நோம்பியை முன்னிட்டு நாலு நாள் லீவ் எடுத்தேன். அதனால் வெளியில் போகலை. குத்தகைக்கு தான் நிலம் தேடணும். வீ ஏதோ ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் கிடைச்சா கூட செடி காய் ஏதாவது வச்சு அதை செலவுக்காகும். ஆனால் கேரட் வாடி போச்சுன்னு தூக்கியே போடக்கூடாது. இதுதான் சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறும் கேரட்டே சாப்பிடலாம். இதனால் சீவிட்டு தண்ணியில் கழுவி சாப்பிட்லாமே, கண்ணுக்கு நல்லது. ஒரு கேரட் ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். ஆனால் சுத்தம் செய்யணும். இந்த கத்தி போட்டு இழுக்குன்னா அது இழுக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போது தான். இது இப்போ வாடி போனதை இப்படி தான் இழுக்க முடியுது. வெவ்வேறு ஐடியா ஒவ்வொருத்தரும் செய்வாங்க, நமக்கு தெரியல. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தோல் எடுக்கிறதுனா அது இப்படி தான் எனக்கு தெரியுது. ஆறாவது லைவில் வந்திருக்கீங்களா? ஹாய் ஹாய், யார் வந்திருக்கீங்க? என்ஜிகே ட்ராவலர் வந்திருக்காங்க. ஹாய்ங்க, ஹாய். லைக் கொடுத்துருக்கீங்க, ஹாய், thanks. இன்னைக்கு கேரட் சீவுறதை பற்றி இதான் லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. வெளியில் போகலை. மார்கழி நோன்பை முன்னிட்டு அங்கங்கே ரேடியோ பாடிக்கிட்டு இருக்குது. எங்கேயும் போய் லைவ் எடுக்க முடியாது. திங்கட்கிழமையிலேருந்து தான் நிலம் எங்கேயாவது குத்தகைக்கு தேட போகணும். வாங்கியாந்தாச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாதே அப்படின்னு வாடுனா வாடிட்டு போகுது. தோலை சீவி எடுத்து வச்சு அப்புறம் அப்புறமா சீவிக்கலாம், ஈஸியாக இருக்கும். தோல் எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நாளைக்கு பௌர்ணமிக்கு எல்லாம் டூர் கூப்பிட்டாங்க, அதுக்கும் போகலை. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் போகிறாங்க. ஏதோ ஊர் சொன்னாங்க, என்ன ஊருன்னு மறந்து போச்சு. ஊரே என்ன என்ன ஊர் சொன்னாங்கன்னு மறந்து போச்சு. பௌர்ணமியை முன்னிட்டு தொள்ளாயிரம் ரூபா ஆகும் ஊர் போகிறது. எங்கே போகிறது? ஹாய், ஆமா.
ஒரு கேரட்டை சீவுறேன் சீவுறேன் இவ்வளோ நேரம். ஆனால் நல்லா இருக்குது கேரட், சூப்பராக சுவையாக இருக்கும். வாடி போனாலும் கண்ணுக்கு குளிர்ச்சி நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க கேரட் சாப்பிட்டா. கண்ணி கலைமானே. எல்லாரும் கேரட்டை பார்த்துட்டு ஓடிட்டாங்க. ரெண்டே பேர் தான் இருக்கீங்க, வியூவர்ஸே வரல. இந்நேரம் வெளியில தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு போகலை. ஒரு ரெண்டு சென்டு குறைஞ்ச ரேட்டில் இருந்தால் பார்த்து சொல்லுங்கன்னு ஒரு மேம் சொன்னாங்க. அதுக்கு ஒரு இடத்த பார்க்க போகலான்னு நினச்சேன். அதுவுமே அடிக்கிற வெயிலில் யார் நடந்து போகிறது? அது கொஞ்சம் தூரம் வண்டி போகாது, நடந்து தான் போகணும். அதுக்கும் போக இன்னைக்கு டயர்டாக இருந்தது, போகலை. போகணும் நாளைக்கு பார்க்குறேன், இல்லைன்னா ஈவினிங். வெயில் பயங்கரமாக வருது. ரெண்டு சென்ட் நிலம் குறைஞ்ச ரேட்டில் வேணுங்கிறாங்க. குறைஞ்ச ரேட்டில் எங்கே போய் தேடுறது?
இல்லை நிறைய பேர்த்திட்ட சொல்லி வச்சேன், ஃபோன் வந்தால் போய் ஆகணும், அந்த லொக்கேஷன் பார்க்க போகணும், அப்போ ஒரு லைவ் போகும். ஆனால் எப்படி ஏற்பட்ட நிலமா இருக்கும், ரெண்டு சென்ட் நிலம் ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்குறாங்க. அது எப்படி நிலம் இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான். ஏயப்பாவா ரொம்ப மரியாதை பக்கத்தில் கிடைக்குது. அல்லது வீடியோ போடுவேன் அந்த நிலம் பார்க்க போனால். லைவுக்கு கண்டிப்பாக டேட்டா முடிஞ்சிடும். இந்த கேரட் சீவி முடிக்காட்டி ஒரு மணி நேரம் ஆயிரும், டேட்டா முடிஞ்சிடும். சவுண்டு ம் சி ஒன்று தான் சி, இன்னும் ஃபோரா one two three four five six இருக்குது. ராசிபுரத்தில் ஏய் எங்கன்னு தெரியல, ஆனால் ஒரு தம்பி நடிக்கிறேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த தம்பி வேறு போய் பார்க்கணும், நடிப்பாங்களா என்னன்னு. இந்த சின்ன பசங்களாம் கொஞ்சம் தேடுனா எல்லாம் பெரிய பெரிய பசங்களாக தான் இருக்குது. அந்த கதைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் தேடணுமே. சரி பார்ப்போம், ஒரு காலம் வெல்வோம்.
இப்படியே இருக்காது. முதல்ல ஏதோ ஒரு நிலம் தேடி குத்தகைக்கு அஞ்சு பத்து எல்லாம் செடி அது இதுன்னு வச்சா செலவுக்கு அஞ்சு பத்து கிடைக்கும். அதை வச்சு தான் இது ஏதோ ஐடியா இருக்குது. யூடியூப்பில் வருமானம் வரணும் எந்த காலம்னே தெரியல. அது வாட்சவரே இன்னும் வரமாட்டேங்குது. இந்த டிரான்ஸ் இண்டியாவில் போய் நாற்பதாயிரத்துக்கு பணத்தை கட்டி சேர்ந்ததுக்கு அந்த பணம் இருந்தால் கூட பாவம் நடிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். நமக்கு அதில் கரெக்டாக உழைக்க தெரியல. கரெக்டாக உழைக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. நமக்கு தெரியாத ஒரு தொழிலை கையில் எடுத்தால் நஷ்டப்பட்டு தான் நிற்கும். தெரிஞ்சதாக இருக்கும். தெரிஞ்சதாக நம்ம விவசாயம் பண்ணால் தான் நமக்கு தெரியும். விவசாயம் இவ்வளோ காலம் விவசாயத்தை பற்றி அனுபவம் இருக்குது. அதனால தான் எங்கேயாவது தோட்டம் குத்தகைக்கு தேடணும். வண்டியில் பெட்ரோலை போட்டு ஏரியா ஏரியாவாக போக வேண்டியது தான். லைவில் வர்றவங்களை கிட்ட பேசிக்கிட்டு சேலத்து சரௌண்டிங்கில் யாராவது நிலம் குத்தகைக்கு விடுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா தூரம்லாம் செட் ஆகாது. சேலத்து சரௌண்டிங்காக இருந்தால் என்ன படிக்குது.
வாடி போச்சுன்னு தூக்கி எறியவே கூடாது. ஏன் தூக்கி எறியணும்? வாடி போச்சு, தோல் வாடி இருந்தாலும் உள்ள ஸ்ட்ரென்த்து சூப்பராக இனிப்பாக இருக்கும் கிழங்கு. அப்போயாவது சலசலன்னு இருக்கும். இப்போ தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். செமினார் குறையாது. அதனால் எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு கொஞ்சம் வே மீதி இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் கரைச்சி குடித்தா கலோரிகள் அதில் தான் அதிகம். இப்போ கஞ்சி தான் கரைச்சி தான் குடித்தேன். அதை கூட லைவில் போட்டிருக்கலாம். நாங்கள் எப்படி கஞ்சி குடிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு கண்டிப்பாக லைவில் போடுறேன். டிவி போட்டுக்கணும், சீரியல் ஓடணும். சீரியலை பார்த்துக்கிட்டு இதை அப்படியே லைட்டாக தோலை எடுத்துட்டு சீவிக்கலாம், அல்லது பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். நான் பொடி பொடியாக அரிஞ்சு அதை அப்படியே தாளிச்சு விட்டு தேங்காயை உரித்து அது ஒரு மூடி திருவி போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு அப்படியே தேங்காயோட இதுவும் நல்லா வெந்துச்சுன்னா அப்படியே ஒரு ஒரு மா ஒரு தண்ணியாகவும் இல்லாத கெட்டியாகவும் இல்லாத அப்படியே ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். ஏன்னா அந்த பீஸ் பீஸாக சீவிட்டால் அது பொரியல். நான் சொல்கிற மாதிரி வச்சுட்டா அது குழம்பு, கேரட் குழம்பு வச்சு பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருக்கும். சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது.
எனக்கு அந்த மாதிரி சீவி பொரியல் பண்ணுறதை விட அப்படியே ஃப்ளேவராக குழம்பா மாதிரி பீஸ் பீஸாக இருந்தால் தான் போட்டு தேங்காயை ஒரு மூடி திருவி அதில் போட்டு ஃப்ளேவராக வச்சு அதான் சூப்பராக இருக்கும். பிடிக்கிது, சூப்பராக இருக்குதோ இல்லையா, நமக்கு பிடிக்கிறது அப்படி. நானாக பேசிகிட்டு இருக்கிறேன், லைவில் யாராவது இருக்காங்களா தெரில. இருக்காங்க இருக்காங்க. இன்றைக்கி வெளியில் போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் பஸ்ஸை வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம். ஷார்ட்ஸ் போடுவேன். இன்னும் ஒரு ரெண்டே நிமிடம் எடுத்து வந்து வச்சுருக்கிறது தான் நைட்டு போட போகிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மதியம் இந்த சைடு போகிறதுனால அது பஸ் அங்கெல்லாம் வராது. மதியமாக ஈவினிங்காக அந்த ஃபோன் பண்ணாங்கன்னா நிலம் ரெண்டு சென்ட் கேட்டாங்களே, வீட்டு நிலம், அதை பார்க்க போக போக வீடியோ தான் எடுப்பேன். இன்னைக்கு லைவ் வெளியில் இல்லை.